அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து சிவகரந்தை. சிவகரந்தை வந்து இப்போ நமக்கு ஏற்ற பருவம் வந்து இதை மாதிரி பூ பூக்காமல் இருக்கணும். இந்த ஏரியாவில் இருக்க புறமே பூ பூக்காத பருவத்தை தான் நாங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சிவகரந்தையிலேருந்து நம்ம patharasamani போட போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா அதாவது 280 கிராம் 8 பழம். இது வந்து 140 கிராம், அதாவது 4 பழம். இது வந்து 35 கிராம். இது வந்து 20 கிராம். இது வந்து 9 கிராம். அதில் வந்து வெள்ளி பொன் கொடுத்து நம்ம கருங்காலி போட்டிருக்கோம். இதை பூராமே நம்ம சிவகரந்தையிலேருந்து இந்த அரைச்சி விழுது வச்சுருக்கோம். அந்த விழுதை வந்து உள்ளே வச்சு நம்ம இது போட போகிறோம். அதாவது குறைஞ்சது வந்து ஒரு சிம்மில் வச்சு ஒரு 3 மணி நேரமாவது எரியணும். இது மாதிரி உள்ளே வச்சு அதுக்கு மேலே அந்த விழுதையை வச்சு நல்லா மூடி எரிக்கணும். எந்த காரணம் கொண்டும் புகையை விட்டுறக்கூடாது. ஆனால் இது புகையாது. இது வந்து கெட்டின ரசம்னாப்புல புகையாது. இருந்தாலுமே நம்ம புகையை விடாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதே மாதிரி குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 30 புடமாவது போடணும். சிவகரந்தையில் போடுறது மாதிரி patharasamaniக்கு வந்து கொஞ்சம் விசேஷம், ரொம்ப விசேஷமானது. ஏற்கனவே patharasamaniயை பற்றி நிறைய இதில் நம்ம போட்டிருக்கோம். இந்த 280 கிராம் உள்ளது வந்து நம்ம தலையில் வச்ச உடனேயே தலையில் உட்காந்து தியானம் பண்ணும்போது ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு 10 கிலோ வெயிட்டு அமுக்குன மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தலையில் வெயிட்டே இருக்காது, நம்ம காலையே தூக்கும். அப்படிப்பட்ட ரசமணி வந்து அது அந்த 140 கிராம் அதோட கொஞ்சம் குறைஞ்சது. 35 கிராம் வந்து நம்ம கழுத்தில் போட்டுக்கிறது. அந்த சிறுசாக இருக்குது 9 கிராம் வந்து கையில் பெண்கள்னால் இடது கையும் ஆண்கள் வலது கையிலையும் போட்டுக்கலாம். அதனால் பாதரசத்தில் வந்து நிறையா மணி போட்டுட்டு இப்போ இந்த நேரம் தான் போட்டு வருவோம். ஏன்னா சிவகரந்தை இப்போ தான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். அதனால் அதை போட்டுட்டு வரோம். அதனுடைய பலன்களை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா நம்ம இப்போ சொல்லிட்டு வந்திருக்கோம். அது மாதிரி ரசமணி 30 படம் போட்டு முடித்த பிறகு இன்னும் போடலாம். எவ்வளோ படம்னாலும் போட்டுகிட்டே இருக்கலாம். போட போட சிவகரந்தையில் போடுற ரசமணி வந்து அதிகமான பவர் உள்ளது மட்டும் கிடையாது. ஒரு 30 படம் முடியும் போதே உங்களுக்கு முழு கெட்டு வந்துடும். அந்த ரசமணியவே நீங்கள் உடைக்க முடியாது. அப்படி உடைச்சாலுமே உடைச்சி அதை மீண்டும் செந்தூரமாக்கி அதே சிவகரந்தையில் விட்டு அரைச்சி நீங்கள் புடம் போட்டிங்கன்னா அது வந்து உயர்ந்த செந்தூரத்துக்கு வந்துடும். அது அதோடைய பவரை நம்ம கணக்கிலேயே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த கற்ப மருந்தாக மாறிடும். அதே இதை வந்து நம்ம கழுத்தில் 35 கிராம்னா கழுத்தில் போட்டுக்கலாம். அந்த 9 கிராம் உள்ளதை கையில் போட்டுக்கலாம். அந்த 140 கிராம் 250 கிராம் உள்ளதை தலையில் வச்சு ஒரு 2 நிமிஷம் தியானம் பண்ணாலே போதுமானது. அதாவது அதை வச்சு, அதாவது ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் வச்சு செஞ்சோம்னா அதோடைய பவர் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தியானம் பண்ணதுக்கு பவர் அதிகமாக இருக்கும் அந்த 280 கிராம் ரசமணி. அது மாதிரி ஒன்று ஒன்று இதில் வந்து நிறையா சிவகரந்தியில் போட்டால் அதுக்கு வந்து விசேஷம் அதிகமாக இருக்கும். மற்ற மொழிகள் எல்லாமே போட்டு கெட்டதெல்லாம் எல்லாமே இருக்குது. ஆனால் சிவகரந்தியில் வந்து ஒரு உயர்ந்த கற்ப மருந்துன்னு சொல்லியிருக்கோம். இதே பாதரச மணியவும் அந்த லிங்கம் மாதிரி 280 கிராம் உள்ளதையும் சுடுபாலில் போட்டு அந்த பாலை மட்டும் குடிச்சிட்டு வந்தோம்னா என்றைக்கும் நோயில்லாத வாழ்க்கையை வாழலாம். அப்படிப்பட்ட உள்ளது இந்த ரசமணிக்கு உண்டு. அதனால் இன்னும் ரசமணி டெஸ்ட்டெல்லாம் இருக்குது. அதை முடித்த பிறகு உங்களுக்கு அந்த டெஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு காட்டுவோம். அதனால் இது போன்ற வீடியோலாம் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. ஞானபிதா பாரம்பரிய மருத்துவம்னு பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு இந்த சிவகரந்தை வந்து அன்றைக்கி நிறையா காயப்பட்டு இந்த காஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் கொஞ்ச நாளைக்கு சிவகரந்தையில் தான் வேலை நடந்துகிட்டே இருக்கும். இன்னும் சிவகரந்தையை பற்றி நிறைய பதிவெல்லாம் வரும். நன்றி, வணக்கம்.